Hi guys, welcome back to my channel Learn with G. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்களை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இன எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள் இந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணிக்கோங்க. வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு வினா எழுத்துக்கள் அப்படின்னா வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். ஒரு we question கேட்குறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வர எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஏன் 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 அங்கே போகிற, எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்ட்டு நம்ம ஒரு கொஸ்டின் கேட்குறோம். அந்த கொஸ்டினில் வர எழுத்துக்கள், கொஸ்டின் கேட்குறதுக்கு உதவுற எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா மொத்தம் அஞ்சு வ அஞ்சு எழுத்துக்கள் இருக்குது வினா எழுத்துக்கள். என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த அஞ்சு எழுத்துக்களும் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒரு இதை வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, பின்னாடி நம்மளுக்கு யூஸ் ஆகும். என்னன்னு சொல்கிறேன். வினா எழுத்துக்கள் அஞ்சு, அஞ்சையுமே பார்த்தாச்சு. இது வந்து இந்த வினா எழுத்துக்கள் வந்து எப்படி வருது கொஸ்டினில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டென்ஸில் மொழி முதல் ஒரு வேர்டு இருக்குது அப்படின்னா அது முதல்ல வர எழுத்துக்களாகவும் இருக்கும். மொழி இறுதி அப்படின்னா மொழியில் வந்து லாஸ்ட்டில் வர எழுத்தாகவும் இருக்கும். அப்புறம் மொழி முதல் மற்றும் மொழி இறுதி அப்படின்னு வர எழுத்துக்களாக மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. சரியா? இதை இந்த எழுத்துக்களை பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த மொழி முதல் அப்படின்னா எப்படி எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது அப்படியே மனப்பாடம் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டுமே மொழி முதல்ல வந்துடும். ஏ, யா அப்படிங்கிறது வந்து மொழி முதல் எழுத்துக்கள். ஏன் எப்படி வருது அப்படின்னு பார்த்தா எங்கு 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 போகிறாய் அப்படி வரும்போது, ஏன்னா அந்த வேர்டில் ஃபஸ்ட்டு எழுத்தாக வருது. ஸோ ஏ, அதனால் இது வந்து மொழி முதல். யாருக்கு அதில் ஃபஸ்ட்டு வருது யா, அதனால் இது வந்து மொழி முதல் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் மொழி இறுதி எப்படி வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆ ஓ, அதுக்கப்புறம் இங்கே ஆ ஓ. ஸோ அதனால் அப்படியே எழுதிக்கலாம் ஆ ஓ. பேசலாமா, இங்கே வந்து இம்மு இம்மு ப்ளஸ் ஆ, இது வந்து ஆ அப்படிங்கிறது லாஸ்ட்டில் வருது. ஸோ மொழி இறுதியில் வருது. அப்புறம் தெரியுமோ, இம்மு ப்ளஸ் ஓ. ஸோ அதனால் இதுவும் மொழி இறுதியில் வர வினா எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொழி முதல் மற்றும் மொழி இறுதி கடைசி இருக்கிற இந்த ஏ ஏ அதை போட்டுக்கோங்க. எப்படி வருது அப்படின்னு பார்த்தா ஏன் நீதானே அப்படின்னு ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து மொழி முதல்ல வந்துருச்சு. நீதானே, இதுக்கு வந்து இன்னு ப்ளஸ் ஏ, நீதானே இதை பண்ணது அப்படின்னு கேட்போம்ல, அதே தான். ஸோ இது மொழி முதல்லையும் வருது, மொழி இறுதியிலையும் வருது. ஸோ அதனால் மொழி முதல் மற்றும் மொழி இறுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த வினா எழுந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. வினா வந்து அகவினா, புறவினா. ஏற்கனவே இது வந்து சுட்டெழுத்துக்கள்லையும் நம்ம பார்த்தோம். அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பார்த்தோம். இது வந்து அகவினா புறவினா அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது.
அகவினா எது எது அப்படின்னு பார்த்துடலாம். எது, யார், ஏன், இந்த மூணு வா இதே மாதிரி இருக்கிற வார்த்தைகளில் அகவினா. சரியா? அதாவது இதே தான் இந்த இருக்கு பாருங்கள். ஏ, யா, ஏ இந்த மூணும் அகவினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அகவினா அப்படின்னா இதில் இருக்க வினா எழுத்துக்களை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருள் வந்து கிடைக்காது. அகம் அப்படின்னா உள்ளே, உள்ளேன்னு அர்த்தம். அகம் அப்படின்னா உள்ளேன்னு அர்த்தம். ஸோ உள்ளே இருக்கிற இந்த எழுத்துக்களை எடுத்துட்டா மற்ற எழுத்துக்களால் இங்கே வந்து பொருள் இருக்காது. ஸோ இந்த எழுத்துக்கள் இருந்தால் மட்டும்தான் உள்ளே இருந்து பொருள் கிடைக்கும். ஸோ அதனால் அகவினா அப்படின்னு சொல்லுதோம். சரியா? ம் புறவினா அப்படின்னா இந்த அவனா வருவானோ அப்படிங்கிறத எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கோம். இந்த அவனா அப்படி இருக்கிறதுல எப்படின்னா இன்னு ப்ளஸ் ஆ, இதில் வந்து ஆ அப்படிங்கிறது புறவினா, வினா எழுத்து. ஸோ அதை எடுத்துட்டோம் அப்படின்னா அவன் அப்படின்னு ஒரு அந்த எழுத்தை நம்ம எடுத்தாலும், அதாவது அந்த எழுத்து வினா எழுத்து புறத்தில் இருந்தாலும் அந்த அவன் அப்படிங்கிற ஒரு மீனிங் இருக்குது. ஸோ அவன் இங்கேயும் வருவானோ அப்படிங்கிறதுக்கு வருவான் அப்படின்னு வரும். பிரித்தோம் அப்படின்னா இதை எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னொரு வருவான். ஸோ அதுவும் மீனிங் கொடுக்குது. ஸோ இதனால் இது வந்து புறவினா. இப்போது வினா எழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்துட்டோம், அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்துட்டோம், அதில் ரெண்டு வகை இருக்குன்னு பார்த்துட்டோம். சரியா? இப்போ கொஸ்டின் பேப்பரில் எப்படி இது வந்து கேட்பாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். சரியா? அதாவது என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருவாங்க. கீழே வந்து உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது அப்படின்றவாங்க. கீழே ஆப்ஷனில் எவ்விடம், ஏன், எங்கே, யாது அப்படின்னு கொடுத்துருவாங்க. இந்த நாலு ஆப்ஷன்லேருந்து எது கரெக்டான வேர்டோ அதை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் எழுதணும். இப்போ சொல்லுங்கள், சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது அப்படின்னு வரணும். உன் வீடு எங்கே அமைந்துள்ளதுன்னு தான் கேட்போம். ஸோ அதனால் எங்கே அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நாயன்மார்கள் டேஷ் பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் என்ன, ஏன், எத்தனை, எப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாயன்மார்கள் எத்தனை பேர் அப்படின்னு தானே கேட்போம். நாயன்மார்கள் என்ன பேர்னா கேட்போம். அதனால் எது கரெக்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி எழுதணும். இந்த மாதிரி தான் கொஸ்டின் பேப்பர்ஸில் வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். இதே மாதிரி இருக்கிறதுனால இந்த வினா எழுத்துக்களில் வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து புரியலை அப்படின்னாலும் மறுபடியும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் படிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.